Hello, welcome to Let Us Say. இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் Phonics சவுண்ட் அ. என் கூட சொல்லுங்க, அ. இப்போ அ ல தொடங்கும் வார்த்தைகள், வேர்ட்ஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வேர்ட் அம்ப்ரெல்லா. என் கூட சொல்லுங்க, அம்ப்ரெல்லா. இந்த வேர்ட் எப்படி தொடங்குது? அம்ப்ரெல்லா, அ ல தொடங்குது. என் கூட சொல்லுங்க, அ. நெக்ஸ்ட் வேர்ட் கப். என் கூட சொல்லுங்க, கப். நடுவுல வர Phonics சவுண்ட் அ. என் கூட சொல்லுங்க, அ. அடுத்த Phonics சவுண்ட் ஜ. என் கூட சொல்லுங்க, ஜ. ஃபர்ஸ்ட் வேர்ட் ஜாம். என் கூட சொல்லுங்க, ஜாம். இந்த வேர்ட் எப்படி தொடங்குது? ஜாம், ஜ ல தொடங்குது. என் கூட சொல்லுங்க, ஜ. அடுத்த வேர்ட் ஜக். என் கூட சொல்லுங்க, ஜக். இந்த வேர்ட் எப்படி தொடங்குது? ஜக், ஜ. என் கூட சொல்லுங்க, ஜ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற Phonics சவுண்ட் வ. என் கூட சொல்லுங்க, வ. First word violin. என் கூட சொல்லுங்க, வயலின். வயலின் எதுல தொடங்குது? வ. என் கூட சொல்லுங்க, வ. நெக்ஸ்ட் வேர்ட் வேன். என் கூட சொல்லுங்க, வேன். இந்த வேர்ட் எப்படி தொடங்குது? வேன், வ ல தொடங்குது. என் கூட சொல்லுங்க, வ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற Phonics சவுண்ட் ஓ. என் கூட சொல்லுங்க, ஓ. First word watch. என் கூட சொல்லுங்க, வாட்ச். இது என்ன Phonics சவுண்ட்ல தொடங்குது? வாட்ச், வ. என் கூட சொல்லுங்க, வ. நெக்ஸ்ட் வேர்ட் வாட்டர்மெலன். என் கூட சொல்லுங்க, வாட்டர்மெலன். இந்த வார்த்தை எப்படி தொடங்குது? வாட்டர், வ. என் கூட சொல்லுங்க, வ. அடுத்தது குவ. என் கூட சொல்லுங்க, குவ.
Quill. என் கூட சொல்லுங்க quill. இது எப்படி தொடங்குது? Quill. குவ. என் கூட சொல்லுங்க குவ. Next word queen. என் கூட சொல்லுங்க queen. இது எப்படி தொடங்குது? Queen. குவ. என் கூட சொல்லுங்க குவ. இந்த ஆல்பபெட் பண்ற Phonics சவுண்ட் என் கூட சொல்லுங்க. First word six. என் கூட சொல்லுங்க சிக்ஸ். இந்த வேர்ட் முடியும் சவுண்ட் சிக்ஸ். என் கூட சொல்லுங்க. Next word box. என் கூட சொல்லுங்க பாக்ஸ். இந்த வேர்ட் முடியும் சவுண்ட் என்ன? பாக்ஸ். இது முடியும் Phonics சவுண்ட் என் கூட சொல்லுங்க. நம்ம அடுத்து பார்க்க போற Phonics சவுண்ட் ஜ. என் கூட சொல்லுங்க ஜ. First word zebra. என் கூட சொல்லுங்க ஜீப்ரா. இது தொடங்குற சவுண்ட் ஜீப்ரா. ஜ. என் கூட சொல்லுங்க ஜ. நெக்ஸ்ட் ஜீரோ. என் கூட சொல்லுங்க ஜீரோ. இது தொடங்குற Phonics சவுண்ட் ஜீரோ. ஜ. என் கூட சொல்லுங்க ஜ. நெக்ஸ்ட் Phonics சவுண்ட் ய. என் கூட சொல்லுங்க ய. ஃபர்ஸ்ட் வேர்ட் யாம். என் கூட சொல்லுங்க யாம். இது தொடங்குற Phonics சவுண்ட் யாம். ய. என் கூட சொல்லுங்க ய. நெக்ஸ்ட் யாக். என் கூட சொல்லுங்க யாக். யாக். இது தொடங்குற Phonics சவுண்ட் ய. என் கூட சொல்லுங்க ய. அடுத்தது இந்த Phonics சவுண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வேர்ட்ஸ் ரீட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வேர்ட் க அ ப கப். என் கூட சொல்லுங்க க அ ப கப். நெக்ஸ்ட் வேர்ட் ம் அ க மக். என் கூட சொல்லுங்க ம் அ க மக். நெக்ஸ்ட் வேர்ட் ட அ ப டப். என் கூட சொல்லுங்க ட அ ப டப்.
J A M jam. என் கூட சொல்லுங்க. ஜ ஆ ம் ஜாம். ஜ அ க ஜாக். என் கூட சொல்லுங்க. ஜ அ க ஜாக். வ ஆ ம் வேன். என் கூட சொல்லுங்க. வ ஆ ம் வேன். வ இ ட வெட். என் கூட சொல்லுங்க. வ இ ட வெட். ய ஆ ம் யாம். என் கூட சொல்லுங்க. ய ஆ ம் யாம். ஜ ஆ ப ஜாப். என் கூட சொல்லுங்க. ஜ ஆ ப ஜாப். ப ஆ எக்ஸ் பாக்ஸ். என் கூட சொல்லுங்க. ப ஆ எக்ஸ் பாக்ஸ். குவ இ ட குவட். என் கூட சொல்லுங்க. குவ இ ட குவட். இதோட இந்த let us say முடிஞ்சாச்சு. பாய்.